ammavinkaialavusooru channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு சூப்பரான ஒரு துவையல் தான் பண்ண போகிறோம். இது தயிர் சாதத்துக்கு மட்டும்தான் காம்பினேஷனாக அப்படி இல்லைங்க, எந்த சாதத்துக்கு வேணாலும் நம்ம இந்த துவையல் அரைச்சி சாப்பிட்லாம். துவையல் வந்து பொதுவாகவே நம்ம வயிறு வலி இருந்துச்சுன்னா இந்த துவையல் கட்டாயம் எடுத்து சாப்பிட்லாம். வயிற்றுல பூச்சிக்கடி, அப்புறம் வயிறு மந்தமாக இருக்குது, பசி இல்லைன்னு சொன்னால் இந்த துவையல் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், நல்லா பசி எடுக்கும். வயிற்று பூச்சியெல்லாம் வெளியேறத்தன்மை இந்த துவையலுக்கு இருக்குதுங்க. அப்படி என்ன துவையல் செய்ய போகிறோம் வாங்க பார்க்கலாம். கடாய் ஒன்று அடுப்பில் வச்சுட்டு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். எண்ணெய் சூடானதும் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஏழு வரமிளகா சேர்த்துருக்கேன். ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. வரமிளகா நம்ம எப்போவுமே துவையலுக்கு சேர்க்குறத விட ஒரு வரமிளகா கூடுதலாகவே சேர்த்துக்கோங்க. கொஞ்சம் காரம் புளிப்பு இதெல்லாம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இது கூடவே ஒரு பதினஞ்சு சுண்டவத்தல், காஞ்ச சுண்டவத்தல் எடுத்துருக்குறேங்க. கூடவே அரை முடி தேங்காய், நம்ம திருவி எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பல்லு பல்லாக கீறி எடுத்துட்டாலும் சரி. நான் இன்றைக்கி பல்லு பல்லாக கீறி எடுத்துருக்கிறேன். நல்ல ஒரு சின்ன க ரெண்டு சுண்டைக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. இந்த துவையல் வந்து காரம் புளிப்பு இதெல்லாம் இருந்தால் தான் நல்லாயிருக்கும். சுண்டைக்காயோட கசப்பு தெரியாமல் இருக்கிறதுக்காக இந்த காரமும் புளிப்பும் ஈக்குவலாக இருக்குங்க. லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா ஒரு அஞ்சுலேருந்து ஏழு நிமிஷம் வறுத்துட்டிங்க அப்படின்னா சுண்டைக்காய் நல்லா அந்த எண்ணெயில் வறுப்பட்டு வந்துடும். தேங்காயும் அதோடையும் நல்லா வறுப்பட்டு வந்துடும். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். நல்லா சுண்டைக்காய் வறுப்பட்டு வந்துருச்சு, நல்லா மணமும் வந்துருச்சு. இப்போ நல்லா ஆறட்டும், நம்ம இதை துவையல அரைச்சிக்கலாம். துவையல் அரைக்கும்போது எப்படி அரைக்கணுங்கிறத வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ நல்லா ஆறிடுச்சு. இப்போ மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம் வாங்க. நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் லைக் பண்ணுங்கள். வீடியோ பற்றின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. மிக்சி ஜாரில் நம்ம எடுத்து வச்சுட்டு த லை நேரடியாக தண்ணி ஊற்றி அரைக்கக்கூடாது. நல்லா ஒரு சுற்று சுற்றி எடுத்துகிட்டு வந்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு சுற்று தண்ணி ஊற்றாமல் சுற்றி எடுத்துகிட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம தண்ணி ஊற்றி அரைச்சோம் அப்படின்னா நல்லா அந்த சுண்டை வத்தலும் தேங்காயும் ஒன்று போல் அரைப்பட்டு வரும். கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு அதுக்கப்புறம் நம்ம அரைச்சிக்கலாம். துவையலுங்கிறதுனால அதிகமாக தண்ணி சேர்த்துட்டோம் அப்படின்னா சட்னி மாதிரி ஆகிடும். கெட்டியாக இருந்தால் தான் நல்லா துவையல் பக்குவம் கரெக்டாக இருக்குங்க. நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. அரைக்கும் போதே உப்பு போதுமான்னு செக் பண்ணி பார்த்துட்டு இன்னும் கூட உப்பு வேணும்னா நீங்கள் சேர்த்துக்கலாம். சூப்பராக இருக்கும். கொஞ்சம் லைட்டாக ஒரு கசப்பு, புளி சேர்த்துருக்கிறதுனால புளிப்பு, காரம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல ஒரு காரம். இந்த சுண்டை வத்தல் துவையல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் எப்படி இருந்தது டேஸ்ட்டுங்கிறத கமெண்ட் பண்ண மறக்காதீங்க.
நீங்கள் சட்னியாக வேணும்னா கூட மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அலசி நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி தயிர் சாதத்துக்கு தான் இந்த துவையல் செய்ய செய்திருக்கிறேன். நல்லா தயிர் சாதம் தாளித்த தயிர் சாதத்துக்கு வச்சு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்குங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி நல்லா தாளித்த தயிர் சாதம், சுண்ட வத்தல் துவையல், கூடவே மரவள்ளிக்கிழங்கு தாளித்தது, மரவள்ளிக்கிழங்கு சேமியா பாயாசம். மரவள்ளிக்கிழங்கு சேமியா பாயாசம் ரெசிபி நம்மளோட சேனல் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலில் அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. மரவள்ளி கிழங்குல செஞ்ச பாயாசம் மாதிரியே தெரியாது, அவ்வளோ டேஸ்டான பாயாசம் கூட. கட்டாயம் மிஸ் பண்ணாமல் நம்மளோட ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலில் பாருங்கள். பாயாசத்தோட பக்கத்தில் இந்த சுண்டவத்தல் துவையலோட தயிர் சாதம் சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருந்துச்சு. வாங்க நீங்களும் சாப்பிட்லாம். கூடவே காலையில் செய்த மரவள்ளிக்கிழங்கு நல்லா தாளித்து செஞ்ச மரவள்ளிக்கிழங்கும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நீங்களும் வீட்டில் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்ததுன்னா அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணினீங்கன்னா தான் நான் அடுத்தடுத்து போடக்கூடிய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். சூப்பரான மதிய லஞ்ச் ரெசிபி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்லாம். மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.